எவ்வளவு ஒல்லியாக இருந்தாலும் ஒரே வாரத்தில் உடல் எடையை அதிகரிக்க முடியும். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான். இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் கெயின் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் நேச்சுரலாக எப்படி வெயிட் கெயின் பண்ணலான்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் எடுத்திருக்க மெயின் இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீனட்ஸ், அதாவது வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு பீனட் சாப்பிட்டா வந்து எனக்கு ஒத்துக்க மாட்டுதுக்கா, சைடு எஃபெக்ட்ஸ் ஆகுது, எனக்கு இச்சிங் ப்ராப்ளம் இருக்குது, ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த பீனட்ஸை நீங்கள் சாப்பிடாதீங்க. வேர்க்கடலையை சாப்பிட்டா அலர்ஜி ஆகுது, இச்சிங் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த பீனட்ஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு அலர்ஜியும் இல்லை, இதை சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கலாம். பீனட் சாப்பிட்டா எந்த ஒரு அலர்ஜியும் வராது, சைடு எஃபெக்ட்ஸ் ஆகாதுன்னு சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக பீனட்டை நீங்கள் சாப்பிட்லாங்க. ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு பீனட் எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையை பொறுத்த வரைக்கும் பச்சையாக கூட நீங்கள் சாப்பிட்லாம். வேர்க்கடலையை வேக வச்சும் சாப்பிட்லாம், அவிச்சு சாப்பிட்லாம், முளை கட்டி சாப்பிட்லாம். சாலட்டில் கூட வேர்க்கடலையை ஆட் பண்ணி மாங்காய், கேரட் துருவி கூட போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். வேர்க்கடலையை குழம்பு, கூட்டு இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விதத்தில் இந்த வேர்க்கடலையை நீங்கள் தினமுமே எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலையை சாப்பிட்டுட்டு அடுத்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக சாப்பிட வேண்டியது காலையில் எழுந்த உடனே ஒரு கிளாஸ் பால். அதாவது நீங்கள் மார்னிங் ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கணும், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பால் நீங்கள் குடிக்கணும். அப்படி இல்லைன்னா ஈவினிங் டைமில் ஒரு கிளாஸ் பால் நீங்கள் எடுத்துக்கலாம். டீ காஃபியை அவாய்ட் பண்ணிவிட்டு பால் மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா டெய்ரி ப்ராடக்ட்ஸ், அதாவது பால் மற்றும் பால் சம்மந்தமான பொருட்களை நீங்கள் எடுத்துக்கலாம். தினமும் ஒரு கப் பால் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். இதை தாண்டி பட்டர் சேர்த்து உணவுகளை சமைச்சு நீங்கள் சாப்பிடலாம். சாண்ட்விட்சில் சீஸ்லாம் ஆட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாங்க. நீங்கள் சாப்பிட்ற உணவில் கண்டிப்பாக கீ வந்து சேர்த்துக்கோங்க. தினமும் காலையில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை உருக்கி நீங்கள் சாப்பிடணும். இதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் நார்மல் வாட்டர் நீங்கள் குடிக்கலாம். ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் daily morning and evening, night, dinner, lunch எல்லாமே நீங்கள் ஆஸ் யூஷுவலாக என்ன சாப்பிடுவீங்களோ அதையும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ நான் சொல்கிற இதை மட்டும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது எல்லாம் உங்களுடைய நேச்சுரல் வெயிட் கெயினுக்கு சூப்பராகவே ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much. Bye.